அது அருமை தமிழ் சொந்தங்களே, இங்கு இருக்கிற அனைத்து அரசியல்வாதிகளும் வியாபார அரசியல் தான் பண்ணிட்டு இருக்காங்க. அவர்களால் ஒருபொழுதும் உங்களுக்கான உங்களது வாழ்வாதார அரசியலை பண்ணவே முடியாது. அவர்களுக்கு வியாபார அரசியல் தான் முக்கியம். அவர்களுக்கு பணமும் அவர்களுக்கு பொருளும் அவர்கள் குடும்பம் தான் அவர்களுக்கு முக்கியம் ஒழிய இந்த மண்ணும் இந்த மக்களும் இந்த நாடும் நாளைய தலைமுறையும் அவர்களுக்கு ஒருபொழுதும் முக்கியமே கிடையாது. நீங்க அது தெரியாம இவன் நம்மாளு, இவன் அந்தாளு, இவன் இந்தாளு, இவன் அவன் இவன் அப்படி இப்படின்னு திரும்ப திரும்ப உங்க வாக்க செலுத்திக்கிட்டே இருக்கிறது தான் அவங்களுக்கு மீண்டும் மீண்டும் அலட்சியத்தை உருவாக்குது. இவன் என்ன செய்வான், கடைசியில் ஒரு 1000 ரூபா கொடுத்தா நமக்கே ஓட்டை குத்திட்டு போயிட போறான். ஒரு குவாட்டரையும் ஒரு குவாலி பிரியாணியும் கொடுத்தா நமக்கே ஓட்டை குத்திட்டு போயிருதான். இப்படிங்கிற ஒரு அலட்சிய போக்கு அவங்களுக்கு இருக்கு. முதல்ல நீங்க அதை மாத்தணும். அடுத்து ஒரு கல்யாண வீடு, ஒரு சடங்கு வீட்டுக்கு ஈஸியா வந்து 1000 ரூபா முயற்சி செஞ்சுட்டு அந்த ஹீரோ ஆகிட்டு போயிருந்தாங்க.